Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கும்பராசியோட குணநலன்களை பத்தி பார்க்க போறோம். கும்பராசிக்காரர்களோட குணநலன்கள், தோற்றம், அவர்களுடைய காதல், திருமணம், தொழில், அவர்களுடைய அதிர்ஷ்ட தினம், அதிர்ஷ்ட கல் இவற்றையெல்லாம் இன்னைக்கு பார்க்க போறோம். கும்பராசி காலபுருஷனோட 11வது ராசி. 11ஆம் இடங்கிறது லாபம், வெற்றி இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். கும்பராசியில பிறந்தவங்க எதையுமே ஒரு லாப நோக்கத்தோட பார்ப்பாங்க. அவங்க ஒரு காரியத்துல சும்மா எல்லாம் இறங்கிட மாட்டாங்க. அதுல என்ன லாபம் வருது, எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி அதுல என்ன ஆதாயம் நமக்கு கிடைக்கும்னு தான் முதல்ல யோசிப்பாங்க. அந்த லாபம், அந்த ஆதாயம் அவங்களுக்கு ஓகேனா மட்டும்தான் அந்த காரியத்துல இறங்குவாங்க. லாபத்தை பிரிச்சுக்கிறதுல ரொம்ப உறுதியா இருப்பாங்க. இப்ப ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணா கூட இந்த ஃபர்ஸ்ட் பேசி முடிச்சிருவாங்க. இந்த லாபம், இந்த ப்ராஃபிட்டை வந்து நாம எப்படி பிரிச்சுக்கணும், எந்த பர்சன்டேஜ்ல பிரிச்சுக்கணும், எப்படி பிரிச்சுக்கணுங்கிற முதல்ல பேசி முடிச்சுட்டு அதுல ஓகேனா மட்டும்தான் அந்த வேலையில அவங்க இறங்குவாங்க. ரொம்ப செல்ஃபிஷ் ஆனவங்க கும்பராசிக்காரர்கள். ஒரு வேலையை எடுத்துட்டா அதுல எப்படி வெற்றி பெறதுன்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. கும்பராசியோட சிம்பல் வந்து குடம், அதாவது அழகான தமிழ்ல அதை கும்பம்னு சொல்றோம். கும்பராசியோட அதிபதி சனி. சனியோட குணங்கள் எப்படின்னா, அவர் பொதுவா மந்தமானவர். எந்த வேலையும் பொறுமையா தான் செய்வாங்க, நிதானமா தான் செய்வாங்க, லேட்டா தான் செய்வாங்க. இவங்களுக்கு ஒரு மனசுல வந்து எப்பவுமே ஒரு குரூரமான எண்ணம், வஞ்சனை, சந்தேகம், இதெல்லாம் பொறாமை, இதெல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிப்படையா தெரியும், ஒரு சிலருக்கு வெளிப்படையா தெரியாது. ஆனா உள்மனதுல இதெல்லாம் இருக்கும். இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான், இவன் மட்டும் எப்படி நல்லா சம்பாதிக்கிறான் அப்படின்னு அடுத்தவங்க மேல பொறாமப்படுற குணம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்துட்டா அதுல ஜெயிக்காம விட மாட்டாங்க. பொறுமை, நிதானம் இதெல்லாம் இருக்கும். ஆனா விடாமுயற்சியும் அதுல இருக்கும். இவங்க புகழுக்கு மயங்க மாட்டாங்க. ஒருத்தர் வந்து இவரை புகழ்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவரை வந்து ஒரு சந்தேக கண் கொண்டுதான் கும்பராசிக்காரர்கள் பார்ப்பாங்க. இவன் ஏன் இப்படி சொல்றான், இவன் ஏன் இப்படி புகழ்றான், இதற்கு பின்னால என்ன மர்மம் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சந்தேக குணங்கிறது இவங்க பிறவியிலேயே இருக்கிறது. எதையுமே சந்தேக கண் கொண்டுதான் இவங்க பார்ப்பாங்க. எதையுமே உடனே நம்பிட மாட்டாங்க. ஒருத்தர் சொன்னா அதை அப்படியே நம்பிடவெல்லாம் மாட்டாங்க. அதனோட இன்னொரு பக்கம் எப்படி இருக்கும்னு மறுபக்கத்தை தான் இவங்க ஆராய்ச்சி பண்ணுவாங்க. எப்பவுமே ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டே இருப்பாங்க. மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு இவங்க மனசு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
கூட்டமா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. தனிமையில இருக்கிறது தான் ரொம்ப விரும்புவாங்க. சோம்பலா இருக்கவும் தனிமையில இருக்கவும் தான் இவங்க மனசு ஏங்கும். இவங்க வளவளன்னு தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அர்த்தம் இல்லாத பேச்சு இவங்க கிட்ட நிறைய இருக்கும். தன்னை பத்தி இல்லாத பெருமையெல்லாம் பேசிக்குவாங்க. நான் அப்படி, எங்க அப்பா அப்படி, எங்க தாத்தா அப்படி, எங்க ஊர் இப்படின்னு இல்லாத தற்பெருமையெல்லாம் இவங்க ரொம்ப பேசிப்பாங்க. தற்பெருமை அடிச்சுக்கிறதுல கும்பராசிக்கு நிகர் கும்பராசிக்காரர்கள் தான். எதுவுமே தெரியலன்னா கூட எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. தான் ஒரு பெரிய ஆளுங்கிற மாதிரி ஒரு தோரணையிலேயே இவங்க பேசுவாங்க. அவங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி. இவங்க எல்லாரும் ஒண்ணு செஞ்சா இவங்க ஒண்ணு செய்வாங்க. எது யார் சொல்றதையும் இவங்க கேட்க மாட்டாங்க. எல்லாரும் ஒரு பக்கம் போனா இவங்க ஒரு பக்கம் போவாங்க. இவங்களோட வழி தனி வழியா இருக்கும். இவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறதே கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். கும்பராசியில ஒரு குழந்தை பிறந்துட்டா அந்த குழந்தைக்கு புரிய வச்சு அதை நல்ல வழியில நேர் வழியில போக வைக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். அடிக்கடி மனசை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன் மனசை மாத்திக்கிறாங்க, எதுக்கு மாத்துறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு தோணுறத செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு நன்றி விசுவாசங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. ஈஸியா நன்றியை மறந்துடுவாங்க. ஒருத்தர் எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் சரி, அதை ஈஸியா மறந்துட்டு அவங்களையே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. செலவு பண்றதுல ரொம்ப கஞ்சத்தனமா இருப்பாங்க. எந்த பொருளையும் பேரம் பேசாம வாங்கவே மாட்டாங்க. பேரம் பேசி வாங்கினாதான் இவங்களுக்கு மனசு திருப்தியே அடையும். இவங்களோட தனிப்பட்ட சந்தோஷத்துக்காகவே இவங்க வாழ்வாங்க. இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. நிறைய பேர் இவங்க கிட்ட தன்னை பத்தி எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. இவங்களும் நம்மள மாதிரி தானே அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியாது. அவங்களுடைய ரகசியங்களை கூட இவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. இவங்க என்னதான் பண்ணாலும் சரி, எங்கதான் போனாலும் சரி, இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாலாம் இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் கும்பராசியோட இயல்பு. இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவங்களா தேடி போய் ஒரு பிரச்சனைய கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களுக்கு இருக்கணும். அப்பதான் இவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். மத்தவங்களோட கஷ்டத்துக்கு உதவுறேன்னு போய் அவங்க கஷ்டத்தை தீர்த்துட்டு அந்த கஷ்டத்தை எல்லாம் தான் மேல ஏத்திக்கிட்டு வந்துருவாங்க கும்பராசிக்காரர்கள். இவங்களுக்கு ஈகோ, ஆளுமை தன்மை இதையெல்லாம் கிடையாது. எந்த இடத்துலயும் இறங்கி போயிருவாங்க. அது ஒரு ஒரு இடத்துல நல்லதா இருக்கும், ஒரு ஒரு இடத்துல பொருந்தாத ஒரு தன்மையுடையதா இருக்கும். இவங்களை மத்தவங்க மதிக்காத சூழ்நிலையும் அந்த இடத்துல ஏற்படும். நேருக்கு நேரா கோவப்பட மாட்டாங்க. ஒருத்தரை பிடிக்கல, இல்ல இவங்களுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நேருக்கு நேரா அதை சொல்லியோ கோவப்படுறதோ சண்டை போடுறதோ பண்ண மாட்டாங்க. இவங்களோட வேலையெல்லாம் அண்டர் கிரவுண்ட் வேலையா தான் இருக்கும். அவங்கள ஆப்போசிட் பண்றது கூட அண்டர் கிரவுண்ட்ல தான் பண்ணுவாங்க. ஒருத்தரோட மோதுறது கூட இவங்க நேரடியா மோத மாட்டாங்க.
அவங்கள விட்டு பேசுறது, இவங்கள விட்டு பேசுறதுன்னு பின்னால இருந்துதான் இவங்க ஒரு வேலையை செய்வாங்க. கும்பராசிக்காரர்களை நம்பலாமா அப்படின்னு கேட்டா, இவங்களை நம்பி முழுசா ஒரு காரியத்துல இறங்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஏன்னா இவங்க அடிக்கடி தன்னோட மனசை மாத்திக்குவாங்க. திடீர்னு ஒரு வேலை நல்லா போயிட்டு இருக்கும், ஆனா என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது, அதுல இருந்து டிராபேக் ஆயிடும், அதுல இருந்து பின்வாங்கிடுவாங்க. அதனால கும்பராசிக்காரர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம முழுசா ஈடுபட முடியாது. அதே சமயத்துல இவங்க நேர்மையா இருக்கிறது, விசுவாசமா இருக்கிறது இப்படி எல்லாம் இருக்கவே மாட்டாங்க. சந்தேக குணம் இவங்க பிறவியிலேயே இருக்கக்கூடியது. இவங்க கிட்ட பணம் இருந்தாலும் அதை ஆடம்பரமா செலவு பண்ண மாட்டாங்க, கஞ்சத்தனமா தான் இருப்பாங்க. இவங்களோட மைண்ட் செட்டே ஒரு குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும். அதனால பெருசா அந்த எக்ஸ்போசர் அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. இவங்க அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளதான் இவங்க சுத்திட்டு இருப்பாங்க. மத்தவங்களை இவங்களோட காரியத்துக்காக யூஸ் பண்ணிக்குவாங்க, அவ்வளவுதான். காரியம் முடிஞ்சதுன்னா தூக்கி போட்டுருவாங்க, அவங்கள பத்தி கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு எப்பவுமே ஒரு தாழ்வு மனப்பான்மை இவங்க கிட்ட இருந்துட்டே இருக்கும். அதனாலதான் அடுத்தவங்களை தூக்கி எறிஞ்சு பேசுறது, சந்தேகப்படுறது, இதெல்லாம் இந்த மாதிரி குணமெல்லாம் இவங்களுக்கு இருக்கு. இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆனா எப்படி இருப்பாங்கன்னா, இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு ஆளுமை தன்மையோட ஒரு வலிமையானவங்களா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய நண்பர்கள் களத்திரம் இதெல்லாம் குடிக்கிற ஸ்தானம் சிம்ம ராசியா வருது. அதனால இவர்களுடைய நண்பர்கள் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க, நல்ல வசதியானவங்க, நல்ல வலிமையானவங்களா தான் இருப்பாங்க. இவங்களோட காதல் திருமணம் எல்லாம் எப்படி இருக்கும்னா, காதல் திருமணம் கண்மூடித்தனமான காதல் இதெல்லாம் இவங்க கிட்ட கிடையவே கிடையாது. காதல்லையும் சரி கல்யாணத்துலயும் சரி எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் இவங்க பண்ணுவாங்க. இவங்க என்ன படிச்சிருக்காங்க, இவங்களுக்கு என்ன வருமானம் இருக்கு, இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு என்ன யூஸ், நம்மளுடைய வாழ்க்கை தரம் மேம்படுமா, பின்னால இவங்க நமக்கு எப்படியெல்லாம் உதவிகரமா இருப்பாங்க, இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் காதலும் பண்ணுவாங்க, கல்யாணமும் பண்ணுவாங்க. இவங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசி என்னன்னா ரிஷபம், மிதுனம், துலாம், தனுசு. இந்த ராசிகள் எல்லாம் கும்ப ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் திருமணத்திற்கு. இவங்களுக்கு பொருந்தாத ராசி என்னன்னா கடக ராசியும் கன்னி ராசியும். குடும்ப வாழ்க்கையில கூட இவங்க பெருசா தீவிரம் காட்ட மாட்டாங்க. நமக்கும் ஒரு குடும்பம் இருக்கா, இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இவங்களோட வாழ்க்கை இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ரொம்ப ஈடுபாடா இருக்காம வெளி வேலைகள்ல தான் இவங்க ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க, இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க, தீவிரமா இருப்பாங்க. இவங்களோட தொழில் எப்படி இருக்கும், இவங்க என்ன மாதிரி வேலை செய்வாங்க, இது சனியோட ஒரு ராசி. அதனால சனி சம்பந்தப்பட்ட தொழில்ல இவங்க ஆர்வமா இருப்பாங்க. சனி சம்பந்தப்பட்ட தொழில் முக்கியமா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், தொழிற்சாலைகள், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி, இதுல எல்லாம் வேலை செய்வாங்க. இதையெல்லாம் நிறுவர தொழில் அதிபர்களாகவும் இருப்பாங்க.
இவங்க சுகாதாரத்துறையில, அதாவது தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியை செய்யறது, தூய்மை பணி சம்பந்தமான கான்ட்ராக்ட், தூய்மை பணி சம்பந்தமான எல்லா நிலைமையிலையும் இருப்பாங்க. இது வந்து காற்று ராசியா இருக்கிறதுனால ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறதும் இந்த ராசியோட ஒரு முக்கியமான அம்சம். அப்புறம் இந்த கல், மண், கிரானைட், கிரஷர் இந்த மாதிரி தொழில்கள்லையும் இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது இதுல எல்லாம் ரொம்ப டேலண்டா இருப்பாங்க. இந்த பணத்தை வந்து இதுல தூக்கி போடுறது, அந்த கடனை வாங்கி இதுல தூக்கி போடுறது, அதுல இஎம்ஐ கட்டுறது, இதுல வந்து வட்டி கட்டுறது, இதெல்லாம் பண விஷயமா ரொம்ப கால்குலேட்டிவா இருப்பாங்க இவங்க. இந்த ஃபைனான்ஸ் கால்குலேஷன்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். ஏன்னா 11ஆம் வீடு லாப கணக்கை நல்லாவே இவங்க போடுவாங்க. இந்த கும்ப ராசி மனித உறுப்புகள்ல கணுக்கால குறிக்கின்ற ஒரு ராசி. அதனால இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இவங்களுக்கு வரும். கால் வலி அதிகமா வரும், வாயு தொல்லைகள் வரும். ஏன்னா இது ஒரு காற்று ராசி இல்லையா, அதனால வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் இவங்களுக்கு வரும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை என்னன்னா மேற்கு திசை. இவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னன்னா ப்ளூ. இவங்களுக்கு ராசிக்கல் வந்து நீலக்கல். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.